ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. Yes, இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து விஜய் டிவியில் ஒரு அதிரடியாக போய்கிட்டு இருக்க ஒரு சீரியல். ஸோ இன்றைக்குமே ப்ரொமோ வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ எனக்குமே பர்சனலாக ரொம்ப ஒரு பிடிச்ச சீரியல் தான் வந்துட்டு இப்போ நான் சொல்ல போகிற serial. So without any over reacting so serial வந்து பார்த்துடலாம். எஸ், கரண்ட்டாக ஒன் தேர்ட்டி டெலிகாஸ்ட் ஆகிற சக்திவேல் சீரியல். ஸோ இந்த சீரியலுடைய இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சீரியல் வந்து டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க, ப்ரைம் டைமுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த சீரியல் வந்து நான் ரொம்பவே நல்லா பார்க்க ஆரம்பித்தேன். உன்னிப்பாக ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. சீரியலுடைய டைரக்ஷனாக இருக்கட்டும், ஸ்டோரியோடைய மூவ்மெண்ட்டாக இருக்கணும், இருக்கிற நடிகர் நடிகர்களாக இருக்கட்டும், அவ்வளோ நேர்த்தியாக வந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கேமரா ஒர்க்ஸாக இருக்கட்டும், டப்பிங் ஆர்டிஸ்ட் இருக்கட்டும், ப்ரொமோ எடிட்டிங் இருக்கட்டும், சீரியலுடைய எடிட்டிங் இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப பக்காவாக ரொம்ப நீட் அண்ட் கிளியராக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தாண்டி மெயினாக யாரை சொல்வேன் அப்படின்னா ஹீரோங்க, அவருடைய ஆக்டிங் பா. ஏன்னா இந்த மாதிரி ரோல்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி ஒருத்தவங்க பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியான சீரியல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ வந்து தென்றல் வந்து தென்றல் வந்து எனக்கு தொடும் சீரியல் வந்து த்ரீ ஓ கிளாக் டெலிகாஸ்ட் ஆச்சு. ஸோ அங்கேயுமே அந்த வெற்றி கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப ரகடான ஒரு கேரக்டர், அது கலந்த ஒரு ஹீரோ. அதே போல் இங்கே சிறகடிக்க ஆசையிலுமே வந்துட்டு முத்து பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அந்த கேரக்டருமே அப்படிதான், ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு மாசான ஒரு கேரக்டர். ஸோ ரொம்ப கொஞ்சம் மாறினாலும் சீரியலுடைய கதையே மாறிடும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப ட்விஸ்டடான ஒரு கேரக்டர்ஸ் இது ரெண்டுமே, ரொம்ப ரகடான ஒரு கேரக்டர்ஸ். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேர் வந்து ஆல்ரெடி பெர்ஃபார்ம் பண்ணி ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ஒரு சீரியல் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணணும் அவங்களுடைய ஆக்டிங்ஸை. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னப்பா அவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டாங்களே, இந்த இந்த ஹீரோக்கு பதிலாக அவங்கள போட்டுருக்கலாம்ப்பா அப்படின்னு ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சீரியல்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணணும். அது வந்து அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து மூவி சைட்லேருந்து சீரியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அதை விட எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்ஸ் போட்டால் மட்டும்தான் சீரியல் இண்டஸ்ட்ரியில் நல்ல ஒரு தக்க நம்ம பேரை வந்து தக்க வச்சுக்க முடியும், நல்ல ஒரு பேருமே வாங்க முடியும். ஸோ அதை வந்து ஹீரோ சைடு ரொம்ப பண்ணிட்டு இருக்காரு. அதே போல் அந்த டப்பிங், அப்பா அவருடைய டப்பிங் வந்து ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக சிங்க் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி சீரியல்ஸுடைய ஸ்டோரிலாம் வந்து கண்டிப்பாக விஜய் டிவிலையும் சரி, ஆடியன்ஸ் மத்தியிலையும் சரி நல்ல ஒரு ஹிட் வந்து கொடுக்கும். ஏன்னா டாம் அண்ட் ஜெரி பேரு இதெல்லாம் வந்துட்டு ஆஃப்டர் மேரேஜ் வந்து இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறாங்களோ என்னப்பா இது வன்முறையாக இருக்குது மேரேஜ் அப்படின்னு சொல்கிறாங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ ஆஃப்டர் மேரேஜ் வந்து பா என்ன ஒரு பேர் பாரு டாம் அண்ட் ஜெரி அப்படின்னு சொல்லிட்டு சீரியல் ஆடியன்ஸே வந்து மாற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கதைக்களம் தான் வந்துட்டு இந்த சீரியலில் போயிட்டு இருக்கு. எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருக்கு. இன்னைக்கு கூட நான் எபிசோட் பார்த்துருந்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னைக்கு ப்ரோமோஸ் கூட பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து அதிரடி திருப்பமாக இருந்திருக்கும். ஸோ நினச்சி ஒன்று போனால் நடந்தது ஒன்றா இருக்கும். ஸோ சீக்கிரம் ஹீரோ ஹீரோயினுடைய மேரேஜ் ட்ராக். ஸோ இந்த சீரியலுடைய அதர் வெர்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா Malayalam version, so Gowri Sankaram serial அங்கே ஒரு நல்ல ஃபேமஸ். அங்கே இருக்கிற எல்லா ப்ரொமோஸ் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பேருக்குன்னு சொல்லி பர்டிகுலர் ஃபேன் பேஸ் வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல சீரியலை ஏன் வந்து ஆஃப்டர்நூனில் போட்டு வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ரீசன் சீரியலுடைய டிஆர்பி டவுனுக்கு மெயின் ரீசன் வந்துட்டு மேபி அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்லாட் இருக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கண்ணை கலைமானே வந்துட்டு அந்த அளவுக்கு அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணல. அதை தொடர்ந்து இந்த சீரியலுடைய லான்ச்சுமே வந்துட்டு அந்த மழை காலத்துல தான் வந்து லான்ச் ஆச்சு. ஸோ அதனால பெருசாக எதுவும் பேசப்படலை. அதையும் தாண்டி கிழக்கு வாசல் சீரியல் வந்துட்டு அந்த ஒன் ஓ கிளாக்ல வந்து கொஞ்சம் லோ ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க லோ ரேட்டிங்ஸ் வாங்குறதுக்கு காரணம் வந்துட்டு லோ ப்ரொமோஷன் தான் நான் சொல்வேன். ஸோ அவங்க ஒரு நல்ல ப்ரொமோஷன் ஒன் ஓ கிளாக் கொடுத்தா கூட ஒன் தேர்ட்டியில் இருக்க இந்த சீரியல் ஆச்சு நல்ல ஒரு பெஸ்ட் வந்து கொடுக்கும். ஸோ சேனல் வந்து இது கன்சிடர் பண்ணணும். பிரைம் டைமுக்கு மாத்திர ஐடியா வந்து சேனலுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நைன் தேர்ட்டி ஸ்லாட் வந்து கொடுக்கலாம். ஸோ நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆஃப்டர் சிறகடிக்க ஆசைக்கு அப்புறம் இந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் வரும். அதை தொடர்ந்து சீரியலோட மேரேஜ் டாக்ஸ் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. ஸோ நல்ல ஒரு ப்ரொமோஷனோட அந்த மேரேஜ் டாக் கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரேட்டிங்ஸ், அதாவது நைன் ப்ளஸ் கூட அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்லாட்டில் வாங்கும். ஸோ நைன் தேர்ட்டி சேவியராக இந்த சீரியல் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் விஷயமே கூட. சீரியல் இந்த சீரியல் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷனுமே கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சீரியல் பற்றி பேச சொல்லி. அதனால ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஃபார் இந்த சீரியலுக்காக. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சீரியலுடைய ப்ரைம் டைமுக்கு வந்து அது ஒரு நல்ல ரேட்டிங் வாங்கி சிறகடிக்க ஆசை மாதிரி இந்த சீரியல் வந்து ஒரு மெயின் பில்லராக வந்து அமையணுன்றது என்னுடைய விஷயம். ஏன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சீரியல். ஸோ அதனால தான் வந்து மேலும் மேலும் அழுத்தி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த சீரியல் எப்படி போயிட்டு இருக்கு, அஹ் உங்களுக்கு எந்த மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வரணும், ஸோ உண்மையில நல்லா போயிட்டு இருக்கா, பேர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த இன்ட்ரெஸ்ட் கம்ப்ளீட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். கூடிய சீக்கிரம் பிரைம் டைம் அப்படின்ற ஒரு நியூஸோட நான் வரேன், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.